வணக்கம், வாழ்க வளமுடன். சிவராத்திரி நிறையா டிவியில் இப்போ கார்ப்பரேட் கம்பெனி மாதிரி ஆடெல்லாம் கொடுக்குறாங்க, சிவராத்திரி கொண்டாடுவோம் வாருங்கள்ன்ட்டு. சரி, சிவராத்திரியை பற்றி நம்ம யூடியூப் சேனல் நண்பர்களுக்கும் ஆன்மீக மருத்துவம்னு தேடுதல் உள்ளவங்களுக்கும் சில விஷயங்களை சொல்லலாம் நானும் கொஞ்சம் படித்து பார்த்தேன். சிவராத்திரிங்கிறது ஒரு விழா அல்ல, அது மனதை கட்டுப்படுத்தும் மகா விரதம். அதனால் இதை கொண்டாடுகிறோம் என்று சொல்வதை விட இதை நாம் அனுஷ்டிக்கிறோம் என்று சொல்வதே சரியான வார்த்தையாக இருக்கும். சிவராத்திரி என்றால் பட்டினி கிடப்பது, கண் விழிப்பது, கோவிலுக்கு போவதுடன் நின்று விடாமல் அதன் தத்துவம் உணர்ந்து அவ்விரதத்தை அனுஷ்டித்தால் வாழ்க்கை என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்ளலாம். நம் மனம் சந்திரன் இயக்கத்தை பொறுத்து செயல்படுகிறது. சந்திரன் வளரும் நாட்கள் 15, தேயும் நாட்கள் 15. இதில் தேய்பிறையின் 14வது நாள், அதாவது அமாவாசைக்கு முந்தைய நாள் சந்திரன் ஏறத்தாழ மறைந்துவிடும். நாம் மனமும் இப்படித்தான். ஒரு நாள் ஒன்றை அடைந்தே தீர வேண்டும் என்ற ஆசை பொங்கும். அடுத்த நாளே அது எதற்கு, அதனால் என்ன பயன் என்று எண்ணி அந்த எண்ணம் தேய்ந்து போகும். மறுநாளே வெட்டின பார் என்று அதே ஆசையின் மீது லயிக்க ஆரம்பித்துவிடும். இப்படி நிலையில்லாமல் இருப்பது மனம். மனித மனம் ஒரு நிலைப்பட தியானம் அவசியம். அலைபாயும் மனதை சிவத்தின் மீது வைத்து எங்கும் போகாமல் கட்டி போட வேண்டும். அப்படி கட்டி போட்டாலும் அமாவாசைக்கு முந்தைய நாள் சந்திரன் சிறு கீற்று போல மனதின் ஏதோ ஒரு மூலையில் முந்தைய ஆசை எண்ணங்களின் சிறு வடிவம் புதைந்துதான் இருக்கும். அதையும் ஒழித்தால்தான் நாம் பிறவியிலிருந்து விடுபட்டு சிவனை அடைய முடியும். அதற்காக சிவனை வழிபடும் நாளே சிவராத்திரி. இந்த தத்துவத்தை உணர்த்துவதுதான் சிவனை லிங்க வடிவில் படைத்தனர் நம் முன்னோர்கள். லிங்கத்தின் பானம் ஏறத்தாழ முட்டையின் வடிவில் இருக்கும். ஒரு முட்டை படம் வரையுங்கள். அதற்கு முதலும் இல்லை, முடிவும் இல்லை, சுற்றியும் சுற்றி போய்கொண்டே இருக்கும். அது போன்றுதான் சிவனும் முதலும் முடியும் இல்லாதவர். மனிதர்களுக்கு அப்படி இல்லை. நமக்கு பிறப்பு என்ற முதலும் மரணம் என்ற முடிவும் இருக்கிறது. இது நாம் செய்யும் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப பல பிறவிகளை தருகின்றன. சிலர் 7 பிறவி என்று மனிதர்களுக்கு கணக்கு சொல்வார்கள். 7 பிறவி என்பதே 7 பிறவி என்பதே சரி. அதான் 7 இல்லை 7ங்கிறாங்க. நாம் பாவக்கணக்கு கரையும் வரை மீண்டும் மீண்டும் பூமியில் எழுந்து கொண்டே இருப்போம். பிறவி சூழலிலிருந்து விடுபட ஏதாவது வழி இருக்கிறதா என்றால் இருக்கிறது. அதற்கு ஒரு மந்திர வார்த்தை சொல்லி இருக்கின்றனர் முன்னோர். அதுதான் அன்பே சிவம். பிற உயிர்களையும் தம்மை போல கருதி அன்பு செலுத்த வேண்டும். புராணம் சொல்லியிருப்பதை முதலில் பார்ப்போம். என்றும் அழிவே இல்லாமல் அமிர்தம் கடையப்படுகிறது. கடைபவர்கள் தேவர்களும் அசுரர்களும். மந்தார மலை மத்து கடையும் போது முதலில் ஆழம் காலம் என்கிற இரண்டு விதமான விஷம் வருகிறது. உலக மக்களை ரட்சிக்கும் பொருட்டு சிவன் அதை பருகுகிறார். உமையாகிய சக்தி அதை கண்டத்தில் நிறுத்தி வைக்கிறார். எனவே சிவன் திருநீலகண்டர் என்று போற்றப்படுகிறார். ஆனால் அதற்கு பின்னால் தெளிவான யோக விஷயங்கள் மறைந்துள்ளன. முதலில் நந்தியின் கொம்பின் நடுவில் நின்று தாண்டவமாடுவதை குறித்து பார்ப்போம். திருமந்திரத்தில் ஐந்து கரைத்தானே யானை முகத்தானே என்று சொல்லி ஒரு பாடல் இருக்கும். இந்த பாடலை படிக்கும்போது ஒரு சந்தேகம் வரக்கூடும். விநாயகர் சிவனின் மகன்தானே, நந்தி மகன் என்று போடப்பட்டிருக்கிறதே என்று. சிவபெருமான் நந்தி தேவனாக குருவாக வந்தார். சிவபெருமானே நந்தி தேவனாகவும் குருவாகவும் வந்தார் என்றும் சொல்வார்கள். அப்படி என்றால் வாகனமாக காட்டுவது எதனால்? இதில் உள்ள சூட்சுமத்தை நந்தனாரின் பாடல் ஒருவரில் கேட்கலாம். அதாவது அவரை கோவிலுக்குள் அனுமதிக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர் ஜாதியில் குறைந்தவர். ஆனால் பக்தியில் அவருக்கு ஈடு சொல்ல யாரும் இல்லை. சரி, வாசலில் நின்று எட்டி பார்க்கலாம் என்றால் இந்த நந்தி மறைக்கிறது. இதை அவர் தான் செய்த பாவங்கள் அல்லவா இப்படி நந்தியாக வந்து குறுக்கே நிற்கிறது என்பார். ஆக சிவபெருமானை நாம் அடைய தடையாக உள்ள வினைகளை எங்கே இருக்கும்? நம் உயிர் சக்தியில் பதிந்திருக்கும். அந்த உயிர் சக்தியை நமக்குள் இருக்கும் நெருப்பாகி குண்டலினியாகும். அதாவது நாம் தீ என்பதே, நம் தீ என்பதே நந்தி என்று அழைக்கப்படுகிறது. அசையாமல் இருக்கும் பேராற்றல் சிவம். அவரே இயக்கும் வல்லமையும் உள்ள சக்தியாகி நம் உடலில் உயிராக விளங்குகிறார். அதையே குண்டலினி சக்தியாக நந்தியின் மேலேறி அமர்ந்திருக்கும் ஒரு விஷயமாக காட்டப்படுகிறது. அதாவது விநாயகர் பார்வதியின் பிள்ளைதான் என்று சொல்வார்கள். சிவத்தின் சக்தி அம்சமே குண்டலினியாகி நம் மூலாதாரத்தில் உரைகிறது. எனவேதான் மூலாதாரத்தின் தேவதையாக கணபதியை குறிப்பிடுவார்கள். விநாயகரின் உருவமே யோகத்தை உணர்த்துவது என்பதை விநாயகர் அகவல் மூலம் அவை நமக்கு தெளிவுபடுத்தியுள்ளார். இந்த சிவத்தோடு கலக்கும்போது இந்த அதாவது குண்டலினியானது உச்சிக்கு ஏற்றி சிவத்தோடு கலக்கும்போது அமிர்தம் உண்ணலாம். குண்டலினி உச்சியில் இருக்கும்போது உச்சியில் சிவதாண்டவம் காணலாம். எல்லாமே யோக விஷயங்களின் குறிக்காட்டிகளாகவே திகழ்கிறது. பாற்கடல் நம் உடல், நம் முதுகுத்தண்டே மந்தாரமலை, வாசி எனப்படும் சுவாசமே வாசுகி, இடகலை பிங்கலை என்பதே தேவர்கள் அசுரர்கள். வாசி யோகத்தின் மூலம் தவம் செய்யும் போது குண்டலினியானவள் மேலேறும்போது முதலில் நமது பாவ வினைகளைத்தான் மேலேறும். அது அநாதனம் வரும்போது, அதாவது ஆத்மலிங்க தரிசனம் காணும்போது இறையாற்றலோடு கலக்கும். அவ்வாறு கலந்தால் எல்லா தவ பலனும் வீணாகிவிடும் என்று குண்டலினி தேவியானவள் அதை விசுத்திக்கு மேலேறாமல் தடுத்து விசுத்திக்கு மேலே பாவம் நீங்கிய சுத்த சக்தியை சிவத்தோடு ஒன்று சேர்த்து சாதகனுக்கு அமிர்தம் கிடைக்கச் செய்யும்.
இந்த பிரதோஷம் என்றால் பகல் முடிந்து சூரியன் அஸ்தமிக்கும் காலம் என்பார்கள். அதற்கு இன்னொரு பொருளும் உண்டு. அதாவது ஒடுங்கும் நேரம், எல்லா புலன்களும் ஒடுங்கி மகாசக்தி மேலேறும் நேரம். ஸ்ரீ வித்யை மார்க்கத்தில் தோல்கண்டம் நீள்கண்டம் என்று சொல்வார்கள். அண்டத்தையும் பிண்டத்தையும் இணைக்கும் கண்டமாகிய தொண்டை பகுதியை குறித்து சொல்வார்கள். பக்தர்களை ரட்சிக்கும்படிக்கு அவர்கள் பாவமாகிய விஷத்தை சிவன் ஏற்றுக்கொள்வார். ஆனால் மகாசக்தியானவள் அது மேலேறினால் எல்லாம் கெடும் என்று அதை கண்டத்தில் நிறுத்தி விடுவாள். ஆக பிரதோஷ வேளையில் ஒடுங்கும் நேரத்தில் நமது பாவங்களை சிவன் ஏற்றுக்கொள்வார் என்றுதான் பிரதோஷம். அதற்கு முன்னால் ஒடுங்கியவர்களையும் நம் முன்னோர்களின் பாவத்தை ஏற்றுக்கொண்டதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகவும் பூமியில் உள்ளவர்கள் காலத்தை அறிந்து கொள்ளும் பொருட்டு சந்திரன் தேய்ந்து வளர செய்து அருளியதற்காகவும் இவ்வாறு தேயும் போது அமாவாசையை ஒட்டிய காலங்களில் ஏற்படும் பலவீனத்தை சரி செய்வதற்காக சிவராத்திரி பூஜை ஏற்படுத்தப்பட்டது. நீங்கள் மேல்நாடுகளில் உள்ளவர்களா கேளுங்கள், 13ஆம் நாள் அல்லது எண்ணெய் கொண்டு பயப்படுவார்கள். அதாவது 13வது எண்ணை கண்டு பயப்படுவார்கள். இதில் ஆச்சரியம் என்னவென்றால் நம் முன்னோர்களும் அந்த நம்பிக்கை இருந்தது. 13வது நாள் அன்று பிரதோஷ வேளையில் பூமிக்கு வானிலிருந்து விஷத்தன்மையும் தீய சக்திகளும் வருவதாக நம்பிக்கை இருக்கிறது. அந்த வேளையில் பூஜை செய்ய உலகம் காக்க வேண்டுவதே பிரதோஷ பூஜை என்றும், அந்த நேரத்தில் முறைப்படி அதாவது ஆகம விதிப்படி கட்டப்பட்ட கோயிலில் இருந்தால் அந்த விஷத்தன்மையில் உள்ள தீய சக்தியின் பாதிப்பு ஏற்படாது என கருத்து நிலவுகிறது. எது எப்படி எல்லா பாதையும் ஒரு வழிபாடுகளுக்காக அமைக்கப்பட்டது. யோகமோ எதுவாயினும் பலன் இறைவனை அடைவதே என்ன சற்று முன்பின்னாக அமையும். சிவராத்திரி எதனால் என்று புராண கதைகள் கேட்டிருக்கிறோம். ஒரு வேடன் புலிக்கு பயந்து மரத்து மேலே ஏறி அமர்ந்திருந்தும் அந்த வில்வ மரம் என்பதும் தூக்கம் வராமல் இருக்க ஒவ்வொரு இலையாக பறித்து கீழே போட்டு கொண்டிருக்க அது கீழே இருக்கும் சிவலிங்கத்தில் விழுந்ததனால் அவனுக்கு சிவ தரிசனம் கிடைத்தது. அதுவே சிவராத்திரி என கொண்டாடப்படுகிறது என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். மற்றொரு புராணம் உண்டு. நான்கு முகம் கொண்ட அயனும் திருமாலும் தங்களுக்குள் சொற்பொரிட்டு தன்னை தேடின பொழுது சிவபெருமான் திருவுளம் கொண்டு மாசி திங்கள் 14ஆம் நாள் திங்கட்கிழமை திருவோணம் கூடிய நல்ல நாள் சிவராத்திரி 14 நாழிகையில் மகேஸ்வர மூர்த்தியாக அடியும் முடியும் காட்டாமல் அவ்விருவருக்கும் காட்சி அளித்து விசாரிக்கும் போது பிரம்மதேவன் சிவனாரின் திருமுடியை கண்டதாக பொய்யும், பிரம்மதேவன் சிவனாரின் திருமுடியை கண்டதாக பொய்யும், திருமாலானவர் திரு அடியை காணவில்லை என்று மெய்யும் விரும்பினபடியால் நான்கு முகனுக்கு கோயில் இல்லாமல் போவது என்ற சாபமும், திருமாலுக்கு காத்தர் சிறப்புரிமை உண்டாக கடவது என்ற வாழ்த்தும் அருள் செய்தார். அக்காட்சி திருமூன்றெழுக்கால் நாழிகை அளவு விளங்கி மற்ற தேவர்கள் எல்லோரும் கண்டதனால் லிங்கோற்பவ காலமே முகூர்த்தம் என்றும், சிவராத்திரி பரமசிவன் மகேஸ்வர மூர்த்தமாக தோன்றியபடியால் சிவராத்திரி என்று பெயர் பெற்றது. வேடனானவன் அதே நாளில் வில்வத்தால் சிவபெருமானை அர்ச்சித்ததால் சிவதரிசனம் பெற்றான் என்பதே உண்மையாகும்.
இதுக்கு விஞ்ஞான ரீதியாக ஏதாவது காரணம் இருக்குதான்னு பார்த்தோம்னா, பொதுவாக ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமி அதற்கு முன்பின் தினங்களில் பூமியில் சந்திரனுடைய காந்த சக்தி மாற்றம் ஏற்பட்டு சகல விதமான ஜீவராசிகளும் மனநிலை தடுமாற்றத்திற்கு உள்ளாகி அந்த நேரத்தில் உதிக்கும் எண்ணங்களின் செயல்பாடும் செயல்களின் விளைவாக துன்பங்களையும் அனுபவிக்கின்றனர். இது அவர்கள் அறியாமலே ஒவ்வொரு மாதமும் நடந்து கொண்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால், சந்திரன் மனோகாரகன், மனதையும் அதன் எண்ணங்களையும் ஆள்பவன். மனநோயாளிகள் அமாவாசை ஒட்டிய நாட்களில் அதிகம் துன்பத்திற்கு ஆளாவதும் இதனால் தான். மேற்படி நாட்களில் வியாதியின் தாக்கம் அதிகமாக இருக்கும். இது அனுபவத்தில் நாம் எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். சாதாரண மாணவர்கள் மேற்படி சக்திக்கு குறைபாடு போன்றவைகளில் சோர்வு, தூக்கமின்மை, மன அழுத்தம், அலர்ஜி, டென்ஷன், ஞாபக மறதி, ஜீரண சக்தி குறைபாடு போன்றவை, சோர்வு, தூக்கமின்மை, அதிக உஷ்ணம் போன்ற துன்பங்களும் ஏற்படும். இன்றைய நடைமுறை வாழ்க்கை சூழலில் இதை உணராமல் நாம் வாழ்ந்து பழகி கொண்டோம். நாம் முன்னோர்கள் இதை புரிந்து கொண்டதால் அமாவாசை பௌர்ணமி ஒட்டிய நாட்களில் மன வலிமையும் அறிவின் விழிப்பாற்றலையும் தூண்டக்கூடிய மன ஒருமை மற்றும் உடல் இயக்கல் நிதானத்தையும் கொண்டு வரவும் விரதம் மற்றும் பூஜைகள், தியானம் போன்றவற்றை கடைபிடித்தார்கள். மாதாந்த வளர்பிறை தேய்பிறை இரண்டிலும் வருகின்ற ஏகாதசி திதிகளில் குறைவான உணவு பழக்கத்தை கைக்கொள்பவர்கள் துவாதசி திதிகளில் கிழங்கு உணவு வகைகளை தவிர்த்து உப்பை குறைத்து கீரைகளை அதிகமாக சேர்ப்பார்கள். திரியோதரை நாட்களில் உணவில் எண்ணெயை நீக்கி இனிப்பை கொஞ்சம் சேர்த்து மதியம் 1:30 மணிக்கு உண்பார்கள். சதுர்த்ததி திதி மாத சிவராத்திரி மதிய உணவு அரை வயிறு, இரவு பால் பழம் உணவாக கொள்வார்கள். சிலர் சிவசிந்தனையில் இருந்து பூஜை அபிஷேக ஆராதனைகள் செய்வார்கள். யோக சாதகர்கள் தியானம் மேற்கொள்வார்கள். மகா சிவராத்திரியில் நடுச்சாமம் இரவு 12 மணி வரை விழித்திருந்து ஈசனை நினைத்து பூஜைகளை தியானமும் மேற்கொள்வார்கள். இதற்கு பிறகு ஓய்வு எடுப்பார்கள். இவ்வாறாக சிவராத்திரி பூஜையினை மாமாங்கு வழிமுறையாக செய்து வந்த 12 மாதம் வருகிற மகா சிவராத்திரி சூரியன் சந்திரன் வீட்டுக்கு 8வது வீட்டில் சஞ்சரிக்கும் காலம். அன்று இரவு முழுவதும் கண் விழித்து ஈசனை மனதில் எடுத்து சிவ பூஜையின் செய்து மாமாங்க பூஜையினை நிறைவு செய்வார்கள். அதாவது சரியை வழியில் உள்ளவர்கள் பூஜைகள், விரதங்கள், கிரியை வழியில் உள்ளவர்கள் இரவில் தூங்கிவிடும் அறிவை தூங்காமல் விழிப்பு நிலையில் இருக்க செய்வது தியானம். இதை கடைபிடிப்பதால் உடல் நலமும் மனவளமும் காக்கப்படும். சைவ சமய ஆகமங்கள் சிவராத்திரி ஆகம வழிமுறைகள் கால வரையறை, பூஜை முறை என்று விரிவாக விளக்கங்கள் கூறப்பட்டுள்ளது. பக்தியும் பூஜையும் விரதங்களும் தியானம் யோகம் எல்லாம் ஈசனை அடைவதற்குத்தான்.
அதற்கு உடல்நலமும் மனவளமும் அவசியம் என்பதை கருத்தில் கொண்டே இத்தகைய நுட்பமான விரத முறைகளை நம் முன்னோர்களால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை அவர்கள் இந்த பிரபஞ்ச சக்தியின் இயக்கத்தை ஒட்டியே வடிவமைத்து தந்திருக்கிறார்கள் என்பதையே சிந்தித்து பார்க்கும்போது அவர்களின் விஞ்ஞான அறிவு குறித்து ஆச்சரியம் தோன்றுகிறது. மேலும் மெய்ஞானத்தின் ஒரு சிறு பகுதியே விஞ்ஞானம் என்பதையும் புலனாகிறது. அதற்காக நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்ளும் நாளே சிவராத்திரி. இந்த விரதத்தை பொருள் உணர்ந்து அனுசரித்தால் சிவனருளால் அனைத்து மகிமைகளும் கிடைக்கும். மகா சிவராத்திரி அன்று இறைவனுக்கு 4 ஜாம பூஜைகள் செய்யப்படும். ஒவ்வொரு ஜாமத்தின் போதும் அபிஷேக ஆராதனைகள் செய்யப்படுவது வழக்கம். மகா சிவராத்திரி அன்று நாம் செய்யக்கூடாத சில நடைமுறைகள் பழக்கத்தை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். நான் அதாவது சிவராத்திரி அன்று சிவனை தரிசிக்க கோயில் சென்றபொழுது ஒரு புறம் உணவு வழங்கப்பட்டு கொண்டிருந்தது. மக்கள் உணவுகளை உண்டு கோயில் இலைகளை சிதறி கோயிலை அசுத்தப்படுத்தி கொண்டிருந்தார்கள். மகா சிவராத்திரி அன்று செய்யக்கூடாத மிக முக்கியமான தவறு பக்தர்களுக்கு உணவு அளிப்பது. அடியார்கள், சிவாச்சாரியார்கள், கோயிலில் உள்ள குருக்கள் ஏன் இதை கவனித்து தானம் செய்பவர்களிடம் சொல்ல தவறுகிறார்கள் என்று புரிவதில்லை. உண்மையில் சிவராத்திரி நமக்கு அருளப்பட்டதன் காரணத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மனிதர்களுக்கு மிக முக்கியமான இரண்டு விஷயம் உணவு, நல்ல தூக்கம். இந்த இரண்டையும் விலக்கி சிவனுக்காக நாம் விரதம் இருப்பதுதான் இந்த நாளின் நோக்கம். உணவையும் உறக்கத்தையும் விலக்கினால் புலன்கள் தானாகவே அடங்கும். அப்போது இறை உணர்வு பெற முடியும். நினைத்த காரியம் சித்தியாகும். வைகுண்ட ஏகாதசியும் இந்த குறிக்கோளில் அமைந்தது தான். இந்த கோயிலில் உள்ள சிற்றுண்டி கடைகள் இப்படி பிரசாதம் என்று அவர்கள் பசியை வெல்ல உதவாமல் தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு பசியாற்றி மகா சிவராத்திரியின் நோக்கத்தையே கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். மகா சிவராத்திரி அன்று சிவபுராணம், கோளாறு பதிகம், லிங்காஷ்டகம், பஞ்சாட்சர சோஸ்திரம், நடராஜர் 10, பரமசிவன் சோஸ்திரங்களை படிக்கலாம். தமிழில் திருமறைகளையும் ஓதலாம். சிவராத்திரி என்று பஞ்சாட்சர மந்திரம் உச்சரிப்பதால் மற்ற நாட்களில் 100 கோடி முறை பஞ்சாட்சரம் ஜபித்த பலன் கிட்டும் என்கிறது சாஸ்திரம். ஆனால் பக்தர்கள் ஆரவாரம், கேளிக்கையில் சப்தம், கோயிலை சப்தம் செய்யும் இடமாக மாற்றிவிடுகிறார்கள். இதுவும் தவிர்க்கப்பட வேண்டும். சிவாய நம ஓம், சிவாய சிவ ஓம், சிவாய வசி ஓம், சிவ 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 ஓம் என்று மனதுக்குள் வேண்டுவதே இன்றைய நாளில் தேவைப்படும் மந்திரம். மாலை 4 மணிக்கு குளித்துவிட்டு உணவு முடித்துவிட்டு கோயிலுக்கு செல்லுங்கள். பணியில் உள்ளவர்கள் பணி முடிந்து வீட்டில் குளித்துவிட்டு கோயிலுக்கு சென்று அமைதியாக ஒரு இடத்தில் அமர்ந்து இந்த மந்திரங்களை திரும்ப திரும்ப சொல்லுங்கள். 9 லிங்க தரிசனம் ஒரே இரவில் தரிசிப்பது இன்னொரு விரதம். சிவபெருமான் அலகால விஷத்தை உட்கொண்டதால் அவருடைய உடல் மிகவும் வெப்பமாக மாறிவிடுவதாக ஐதீகம். இந்த வெப்பத்தை தணிப்பதற்காக அவருக்கு பல்வேறு வகையான பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்கிறோம். தேன், பால், தயிர், நெய் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்வது எண்ணற்ற பலன்களை கொடுக்கக்கூடியது. முடிந்தால் இவைகளை கோவிலுக்கு நாம் கொடுத்து உதவலாம். இப்படி சரியாக எதுவும் செய்யாமல் இரவு முழுவதும் தொலைக்காட்சி பார்த்து கண் விழிப்பது, நண்பர்களுடன் பொழுதுபோக்குக்காக கோயிலை சுற்றி வருவது, கோயில் உணவு கொடுத்து புண்ணியம் சேர்க்கிறேன் என்று ஏதாவது செய்தால் கண்டிப்பாக அது தவறு. சிவராத்திரி என்ற பெயர் வர காரணம் அம்பாள் தான். பிரளய காலத்தின் போது பிரம்மனும் அவரால் சிருஷ்டிக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளும் அழிந்துவிட்ட நிலையில் இரவு பொழுது அம்பிகை உமாதேவி பரமேஸ்வரன் நினைத்து பூஜை செய்தாள். 4 ஜாமங்களிலும் இரவு முழுவதும் ஆகம விதிப்படி அர்ச்சனை செய்தாள். பூஜையின் முடிவில் அம்பிகை ஈஸ்வரனை வணங்கி, அடியேன் தங்களை பூஜித்த இந்த இரவை தேவர்களும் மனிதர்களும் தங்கள் திருநாமத்தாலேயே, அதாவது சிவராத்திரி என்றே கொண்டாட வேண்டும் என்று வேண்டினாள். சிவராத்திரி அன்று சூரியன் மறைந்தது முதல் மறுநாள் காலை சூரிய உதயமாகும் வரை தங்களை பூஜை செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு எல்லா விதமான பாக்கியங்களையும் தந்து முடிவில் மோட்சத்தையும் அளிக்க வேண்டும், அருள் புரியுங்கள் என்று அன்னை வேண்டிக் கொண்டாள். சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும் என்று கூறி அருள் புரிந்தார். அந்த இரவே சிவராத்திரி என்று வழங்கப்பட்டு அனைவராலும் கொண்டாடப்படுகிறது. இப்படி சிவராத்திரியை பற்றி பல நல்ல விஷயங்களை படித்தேன். நீங்களும் இந்த சிவராத்திரி அன்று செய்யக்கூடாத விஷயங்களை தவிர்த்து தூக்கம் விலக்கி பசியை மறந்து மனதை ஒடுக்கி சிவராத்திரியில் சிவ தரிசனம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன்.